ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக pizza அவன்லேயும் அவன் இல்லாமையும் எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு வெதுவெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வச்சிடலாம். ஈஸ்ட் அழகாக ஆக்டிவேட் ஆகி பொங்கி வந்துருச்சு. மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, ஈஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணுறப்ப தண்ணி வெதுவெதுப்பாக தான் இருக்கணும். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, கூலாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை ஒன் டைம் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் சால்ட்டு எல்லாம் நல்லா இந்த மைதா மாவோட மிக்ஸ் ஆகட்டும். இப்போ லைட்டாக அதில் நடுவில் ஒரு குழி போட்டு நம்ம இந்த ஈஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிறோமோ அது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். இந்த கரெக்டான இந்த மெஷர்மெண்ட்லேயே செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இப்படி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க மாவு. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவு ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். இப்போ லைட்டாக மைதா மாவு இப்படி தூவி விட்டுக்கோங்க. மாவு வந்து நம்மளுக்கு கீழே வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா இதை வந்து பிசைஞ்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்படி இழுத்து இழுத்து இதை நல்லா தேய்க்கணும். ஒரு பத்து நிமிஷம் தேய்ங்க, நல்லா மாவு நல்லா சாஃப்டாயிரும். இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஈரப்பதமாக நீங்கள் வந்து ஓட்டுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக இதுக்கு மேலே வந்து நம்ம மைதா மாவு இப்படி தூவி விட்டு இப்படி இழுத்து இழுத்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரப்பதம் வந்து போயிடும், உங்கள் கையில் வந்து ஒட்டாது. இது மாதிரி நல்லா இது மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு மாவு வந்து சூப்பராக சாஃப்டாகவே கிடைக்கும் pizzaவுக்கு. பாருங்கள், இப்போ கையிலெல்லாம் ஒட்டலை, நம்மளுக்கு சூப்பராக மாவு வந்து நல்லா பாருங்கள், கையில் ஒட்டலை, நல்லா மாவு வந்து நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கே பார்க்குறப்பே தெரியும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் அது வந்து நல்லா நீங்கள் இழுத்து இழுத்து பிசையணும். இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஏற்கனவே வச்சுருந்தா அந்த பவுலில் வந்து வச்சிடலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு இந்த மாவு ஃபுல்லாக இந்த எண்ணெயை வந்து தடவிடலாம். அதே இது இந்த பவுல்லையும் இந்த எண்ணெயை ஃபுல்லாக தடவிடுங்க.
இப்போ நான் வந்து ஒரு ஃபுட் ரேப் வச்சு இதை கவர் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஃபுட் ரேப் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு நார்மல் கிச்சன் டவலை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணி இதை வந்து குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து விட்டுறணும். இது பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா டபுள் ஆகி வரும் நம்மளுக்கு. அந்த ஈஸ்ட் வந்து நல்லா இதாகி அப்படியே நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். பாருங்கள், இதை வந்து நடுவில் ஒரு ஓங்கி ஒரு குத்து குத்திக்கோங்க. அதில் உள்ள ஏரெல்லாம் நம்மளுக்கு வெளியில் போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. சூப்பராக நம்மளுக்கு மாவு சூப்பராக இருக்குங்க. pizza செமையாக வரும். சூப்பராக நம்மளுக்கு வந்து pizza dough வந்து ரெடி ஆகிருக்கு. இது மாதிரி இப்படி கையில் வச்சு நல்லா இப்படி ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க மாவை. இப்போ நம்ம அதை வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம். நான் வந்து ரெண்டு விதமாக இப்போ செய்ய போகிறேன். ஒன்று வந்து நார்மலாக ஓவனில் வச்சும், இன்னொன்று வந்து நம்ம அடுப்பில் குக்கரில் வச்சு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து மாவு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் இல்லாச்சும் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டவல் போட்டு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த pizza பேன் இதில் வந்து இப்படி நல்லா pizza வந்து இந்த pizza dough வந்து நல்லா இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையை வச்சு ஈக்குவலாக எல்லா சைடும் நம்மளுக்கு சமமாக இருக்கணும் மாவு. ஒரு சைடு கூடவும் ஒரு சைடு வந்து கம்மியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த இப்படி ரெண்டு கையை வச்சு இப்படி அமுக்கி நம்ம இது பண்ணிக்கணும். லாஸ்ட்டில் அந்த எட்ஜஸ்க்கு வந்து இது மாதிரி நாலு விரலை வச்சு கொஞ்சம் அந்த எட்ஜ் மட்டும் கொஞ்சம் கனமாக இருக்கணும், அதுக்கு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஃபோக் வச்சு இது மாதிரி நல்லா குட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு பேக் ஆகுறப்ப நடுவில் வந்து பொங்கக்கூடாது. அந்த எட்ஜு கார்னர்ஸ் மட்டும் பொங்குனா போதும். அந்த எட்ஜில் pizza எட்ஜஸ் மட்டும் பொங்குனா போதும். நடுவில் பொங்காமல் இருக்கிறதுக்கு தான் இது மாதிரி இந்த ஃபோக்கை வச்சு இப்படி குட்டி விட்டுக்கிறோம். இப்போ pizza சாஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு pizza சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ண தே வேணாம், ஏன்னா அது ஏற்கனவே வந்து கொஞ்சம் புளிக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இது மாதிரி எல்லா சைடும் தடவி விட்டுக்கோங்க. மொசல்லா சீஸ் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி ஆனியன்ஸ் வந்து இது மாதிரி நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் சேர்க்குறப்ப உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் இது பண்ணிவிட்டு ஸ்கின்னை மட்டும் கட் பண்ணி போடுங்க.
பச்சை கொடை மிளகாய் இதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதோட சிவப்பு கொடை மிளகாய். உங்கள்ட்ட என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ நீங்கள் மஷ்ரூம், பன்னீர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாமே சேர்த்துக்கலாம், உங்களோட இஷ்டம். அந்த இதெல்லாமே நான் வந்து மூணு கலரில் உள்ள கேப்சிகம் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக மட்டன் வந்து நான் ஏற்கனவே இந்த சுக்கா மாதிரி செஞ்சிருந்த மட்டனை வந்து லைட்டாக வந்து இது பண்ணி மிக்சியில் திருக்கி இது மாதிரி இதில் சேர்த்துக்கிறேன் ஒரு ஃப்ளேவருக்காக. நீங்கள் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து லாஸ்ட்டில் வந்து மொசரல்லா சீஸ் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து லிமிட்டடாக தான் ஆட் பண்ணேன், நீங்கள் நிறைய ஆட் பண்ணுங்கள். இதோட பிளாக் ஆலிவ்ஸ் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. டாப்பிங்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். வெறும் சீஸ் மட்டும் வச்சு பேக் பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். இதோட நான் க்ரீன் ஆலிவ்ஸும் சேர்த்துக்கிறேன். இப்போ லாஸ்ட்டில் pizza அஜனோ சேர்த்துக்கிறேன். இதோட நீங்கள் சில்லி ஃப்ளாஸ்க் இதெல்லாம் சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும், ஸ்பைஸியாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம டாப்பிங்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அவனில் வைக்கிறதுக்கு வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். நான் ஓடிஜி அவனில் தான் வைக்க போகிறேன். ப்ரீ ஹீட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். டூ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வச்சு பண்ணியிருக்கேன். இதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் மாட்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அவனில் வந்து வச்சா போதும், நம்ம நல்லா பேக் ஆகிடும். இப்போ வந்து சட்டியில் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உப்பு கொஞ்சம் கொட்டிக்கோங்க. மேலே வந்து ஒரு ஸ்டாண்டும் வச்சு இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம pizza உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து நல்லா ரெடி ஆகிடும். குக்கர்லேயுமே குக்கரில் வைக்கிறப்ப நீங்கள் வந்து விசில் போட தேவை கிடையாது. பாருங்கள், நம்மளுக்கு வந்து அவனில் வந்து pizza வந்து சூப்பராக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பேக் ஆயிடுச்சு. நல்லா நம்மளுக்கு மேலே உள்ள டாப்பிங்ஸ் எல்லாமே வந்து பேர்ன் ஆகாமல் சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு pizza. நம்ம கரெக்டாக அந்த டூ ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸில் வச்சதில் சூப்பராக நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லா பேக் ஆயிடுச்சு, பேர்ன் ஆகாமல். இப்போ நம்ம வந்து இதுலேயும் பார்த்துடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சட்டியில் வச்சதையும் பாருங்கள், இதுவுமே சூப்பராக நல்லா பேக் ஆகி வந்துருச்சுங்க. கீழெல்லாம் நல்லா கிறிஸ்டலாம் ஃபார்ம் ஆகி சூப்பராக இருக்குது. இதுதாங்க அவனில் ப்ரிப்பேர் பண்ணது. இது வந்து நம்ம நார்மலாக கேஸ் ஸ்டவ்வில் ப்ரிப்பேர் பண்ண pizza. ரெண்டுமே சூப்பராக வேறு லெவலில் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ அதை வந்து கட் பண்ணிடலாம். நீங்கள் சீஸ் நல்லா போட்டிங்க, நிறையா போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே சீஸியாக pizza வந்து கிடைக்கும். நான் வந்து நார்மலான லெவலில் போட்டனால எனக்கு வந்து pizza வந்து நான் சீஸ் ரொம்ப நான் விரும்பலை, அதனால் நான் நார்மலாக இது பண்ணியிருக்கேன். டேஸ்ட் பார்த்தாங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சுங்க ரெண்டு pizzaவுமே. நீங்கள் உங்கள்கிட்ட அவன் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் கேஸில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் pizza. இது மாதிரி pizza நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் கொடுங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து pizza ரெடி ஆகிருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.